இத நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல உள்ள போனா என்ன பிரச்சனை வரும் மட்டும் சொல்லு ரொம்ப அபூர்வம் கணவன் மனைவி மட்டும் வர்றது சேர்ந்து வருவாங்க ரொம்ப யாருக்கும் கிடைக்காது கணவன் மனைவியோட கோயிலுக்கு வர்றது பெரிய பாக்கி சரி என்னங்க பண்றது என் சம்சாரம் உடம்பு முடியல வரல என் வீட்டுக்காரர் வரல பரவாயில்ல தப்பு கிடையாது ஆனா கணவனோட மனைவியோட பிள்ளைங்க சேர்ந்து வராங்க பாருங்க அது அதை விட பெரிய புண்ணியம் இல்ல வித்தியாசமா இருக்கும் விதி விளக்கா இருக்கும் அம்மாவும் வராது அப்பாவும் வராது பிள்ளைங்க மட்டும் கோயிலுக்கு வரும் இவங்க எல்லாம் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவங்க அப்பா குடிகாரனா இருப்பா இல்ல கடவுளே இல்லையா அம்மா கோயிலுக்கே வராது டிவிலேயே உட்கார்ந்துருக்கும் ஆனா புள்ள சிவபூஜை பண்ணுவாங்க சொல்லுவான் பாரு அப்ப சுவாமி சொல்லுவார் சொல்றாரு இல்லையா எங்கேனும் யாதாகி பிறந்தினும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் நீ எந்த உலகத்துல எந்த ஊர்ல பிறந்திருந்தாலும் சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார் இன்னைக்கு யார் வரணும் யார் பேசணும் யார் கேட்கணும் யார் கடைசி